நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் வணக்கம் நண்பர்களே கும்பகோணம் பகுதியை சேர்ந்தவர் பெயர் தான் விவசாயியான நடராஜன் இவருக்கு ஏகப்பட்ட சொத்துங்க ரோட்டோரமாக ஒரு இருபது ஏக்கர் இருக்கும் அவ்வளவு பெரிய நிலத்தையே அவர் எவ்வளோ பேர் விலைக்கு கேட்டும் விற்காம தனக்கு விவசாயம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயத்துக்கு முக்கியம் கொடுத்து தன்னுடைய விவசாய தொழில பத்திரமா பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாருங்க அது போக ஊர்ல அவருக்கு ஏகப்பட்ட நிலங்கள் இருக்குது அந்த நிலத்தை நம்பி அந்த ஊரில் பாதி மக்கள் வாழ்ந்து வராங்க அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா அந்த நிலத்துல அவர் பயிர் செய்யும்போது வேலையாட்களாக நிறைய பேர் வந்து வேலை செய்வாங்க இவர்கிட்ட வேலைக்கு வந்து அதில் வர்ற சம்பாத்தியத்தில் தான் நிறைய பேரோட அடுப்பே எரிஞ்சு சொல்லலாம் ஒரு மிகப்பெரிய நடராஜனுக்கு பிரபு சின்ன வயசா இருக்கும்போது தன்னுடைய மனைவியா இழந்துட்டாரு நடராஜன் நடராஜன் அதுக்கப்புறம் எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருந்தோம் நடராஜனுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் என்ன சொன்னாங்க உன்னோட பையனுக்கு ஒரு அம்மா தேவை இதுக்கப்புறம் உன்னுடைய பையனை உன்னால் பாத்துக்க முடியாது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இருந்தாலும் தன்னுடைய மனைவிக்காக தன்னுடைய மனைவியின் ஞாபகத்துக்கு நான் எதுவுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அவனுக்கு இனிமேல் அம்மாவும் நான் தான் அப்பாவும் நான் தான் நானே என் மகனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை பார்த்துக்கிட்டாருங்க நடராஜன் அது மட்டும் இல்ல தன்னுடைய மனைவியுடைய அந்த சடலத்தை வேறொரு சுருகாட்டில் பதைச்சிட்டா தன்னுடைய மனைவியோட ஞாபகம் இல்லாமலே போயிடுன்னு சொல்லி தன்னுடைய அந்த ரோட்டோரமாக இருந்த அந்த மிகப்பெரிய இருபது ஏக்கர் நிலத்தில் நடுவில் போய் தன்னுடைய மனைவியை பதத்தது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு மிகப்பெரிய சமாதியும் கட்டுறாருங்க அந்த சமாதிக்கு தன்னுடைய மனைவியோட பேரான சகுந்தலா தேவி மண்டபம் அப்படின்னே சொல்லி அந்த மணி கட்டுறாருங்க இப்படி தன்னுடைய மனைவி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தாரு நடராஜன் ஆனால் என்ன அவங்க கூட ரொம்ப நாள் வாழ கொடுத்து வைக்கல அவருக்கு சரி இருந்தாலும் தன்னுடைய மனைவியை நம்ம இழந்துட்டோம் இனிமேல் நம்ம மகனுக்காக நம்ம வாழணும்னு சொல்லி தன்னுடைய மகனை தன் மனைவி மேல வச்சிருந்த பாசத்தை விட அதிகமாக கொட்டி வளர்க்குறாருங்க தன் மகனை ஒரு நாள் ஒரு கடைக்கு துணி வாங்குறதுக்காக கூட்டிட்டு போறாருங்க அந்த துணி கடைக்கு வெளியில சில பிச்சைக்காரங்க உட்காந்துருந்தாங்க அப்போது நடராஜன் தன்னோட மகனான பிரபு கிட்ட சொல்றாரு அவங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வாப்பா இந்தா ஆளுக்கு ஐம்பது ரூபா கோயில் கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க அங்கே பத்து பேர் கெடுத்துட்டே இருப்பாங்க அப்போது ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சுட்டா கூட ஐநூறுரூபா கொடுத்தாரு ஏன்ப்பா அவங்களுக்குலாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்கக்கூடாதா ஐம்பது ரூபா தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி பிரபு கேட்டான் கிட்ட அப்போ நடராஜன் சொன்னார் ஏப்பா நாம் போய் ஒருத்தங்களுக்கு பிச்சைன்னு சொல்லி போடக்கூடாது அவங்களே பாவம் முடியாததான் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நாம் கொடுக்குற ஒரு ரூபா ரெண்டு ரூபாயால் அவங்களால என்ன பெருசாக வாழ்ந்துட முடியும் அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில அவங்களால பெருசாக எதுவும் வாங்கிட முடியாது இது மாதிரி பல பேர் போட்டால் தான் அவங்க ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட முடியும் ஆனால் அதுக்கு பதிலாக தான் நான் ஐம்பது ரூபா கொடுத்தேன் இப்போ அவங்களால ஒரு வேலையாவது சாப்பிட முடியல நம்ம செய்கிற உதவி அவங்களுக்கு பிச்சையாக போகக்கூடாது உதவின்ற பேரில் தான் செய்யணுமே ஒழிய அவங்களுக்கு பிச்சைன்ற எண்ணமே வரக்கூடாது என் மனசுக்கு அப்படி தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன் நீ உன்னோட மனசுலேயும் அப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரபுவை நல்ல முறையில் வளர்த்துக்கிட்டு வந்தாருங்க இப்படி பிரபுவை நல்ல முறையில் வளர்த்ததோடு மட்டும் இல்லாமல் பிரபு நல்லா படிக்க ஆரம்பித்தான் அவனும் பன்னெண்டாவதெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் சென்னையில் டெக் முடிச்சாங்க அங்க ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் அவனுக்கு வேலையும் கிடச்சிது அந்த கல்லூரியில கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ஒரு பொண்ணை வந்தாங்க அந்த பொண்ணு வைஷ்ணவி பிரபு காதலிக்கலாம் விஷயம் நடராஜனுக்கு தெரியும் சரி படிப்பு முடியட்டும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாரு நடராஜன் அந்த பிரபுவும் முடிச்சான் அப்புறம் வேலைக்கும் போக ஆரம்பிச்சான் இனி நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம தன்னுடைய மகனை கூப்பிட்டு எல்லா எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அந்த வீட்டுக்கு பொண்ணு கேட்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணும் போய் கேக்குறாங்க இவங்களுடைய அந்த காதல் சம்பந்தமான விஷயம் ஆல்ரெடி அந்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்கு போல சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா திருமணமும் முடியுது வீட்டுக்கு வந்த மருமகள் ஆரம்பத்துல மாமனார் மாமியாவை நல்லா எந்த மருமகளுமே பாப்பாங்க இல்லையா அதே மாதிரி தன்னுடைய மாமனார நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்க வைஷ்ணவி பிரபுவுக்கு ரொம்ப சந்தோஷம் நம்ம அப்பாவா நல்லபடியா பாத்துக்கிறா நம்மளுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு அதே அளவுக்கு தன்னுடைய அப்பா மேல பா காட்டின பாசத்தை தன்னுடைய மனைவி மேலையும் காட்டணும்னு சொல்லி பிரபு தன்னுடைய மனைவி மேலையும் காட்டினாரு அதாவது வைஷ்ணவி மேலையும் இப்ப வைஷ்ணவியும் பிரபுவும் இருக்கிறத பார்த்து நம்ம நடராஜனுக்கு ரொம்ப சந்தோஷம் தன்னுடைய மகனும் மருமகளும் ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாள் வைஷ்ணவியோட அப்பா அதாவது பிரபுவோட மாமனார் தன்னுடைய மகளை பார்க்கலான்னு சொல்லி கும்பகோணத்துக்கு வராரு அவர் வரும்போது தன்னுடைய ஒரு நண்பரையும் கூட்டிகிட்டு வராரு அவர் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வைஷ்ணவி தன்னோட அப்பாவை வரவேற்றார் அது மட்டும் இல்லை பிரபுவும் தன்னுடைய மாமனாரை வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லி தடபுடலாக விருந்து ஏற்பாடு செஞ்சு சாப்பாடும் கொடுக்குறாருங்க அதுக்கப்புறம் கிராமத்தை சுற்றி பார்த்துட்டு வரலாமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தை சுற்றி பார்க்கறதுக்காக வைஷ்ணவியோட அப்பா போகிறாருங்க அப்போது ரோட்டோரமாக ஒரு இடம் ஒன்று இருக்குது அந்த இடத்த பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க இந்த இடம்லாம் பிளாட் போட்டு வித்தா ரொம்ப அதிக ரேட்டு போகும் நமக்கு இதுல நல்லா லாபம் கிடைக்கும் சொல்லி அந்த பிரபு மாமனாரோட ஃப்ரெண்ட் நினைக்கறாங்க அதனால பிரபுவோட மாமனார் கிட்ட சொல்றாங்க இத பாருப்பா இந்த நிலம் யாருது அப்படி சொல்லி கேக்கும்போது இது என் மர்மோ நிலம்தான் அப்படி சொல்றாங்க அப்படியே ரொம்ப வசதியா போச்சு உன் மர்மோ கொஞ்சம் பேசு இந்த இடத்தை வந்து பிளாட் போட்டு வித்தா பயங்கரமான ரேட் போகும் நம்ம ஒரு கமிஷன் வச்சு நம்ம இதல லாபம் பார்த்துக்கலாம் என்ன சொல்ற உன் மர்மோ கிட்ட பேசு அப்படி சொல்லி சொல்றாரு சரி என் மர்மோ கிட்ட நான் பேசற ஒன்னு பிரச்சனை இல்ல அப்படிங்கறாங்க அவர் எவ்வளவு வேல போகும் சொல்லி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு வித்தரலாம் ஆனால் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு இதை விட டபுளாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஐடியா கொடுக்குறாரு உடனடியே நம்ம மகளை கூப்பிட்டு சொல்கிறாரு ஏமா வைஷ்ணவி இங்கே வாமா உன் புருஷங்கிட்ட கொஞ்சம் பேசு இந்த நிலம் வந்து இருபது கோடி ரூபாய் வந்து உனக்கு சேல்ஸ் பண்ணி நான் தரேன் இந்த நிலத்தை நீங்கள் விற்று ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிங்க உன் மகன் உன்னோட வீட்டுக்காரன் இதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பெனிக்கு அடியால் வேலை போ வேலைக்கு போக தேவையில்ல அடிமட்ட லெவலில் அவன் வேலை செய்யணும் இனிமேல்ட்ட வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் அது பெற மாறணும்னா நிச்சயமாக இந்த இருபது கோடி நிலத்தை வந்து விற்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வைஷ்ணவிக்கும் ஆசை வந்துருச்சுங்க சரி நம்ம அப்பா இப்படி சொல்கிறாரு நம்ம புருஷனும் ஒரு முதலாளியாக வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பிரபுக்கிட்ட வைஷ்ணவி பேசுகிறா ஏங்க எங்கள் அப்பா ஒரு ஐடியா கொடுத்தாரு எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் இந்த இடத்த விலைக்கு கேட்குறாரு அது ஒரு ரியல் எஸ்டேட்ல அவர் பிஸ்னஸ் பண்றாராம் நமக்கு இருபது கோடி ரூபா கொடுத்துறாராம்மா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏய் என்ன பேசுகிற அதெல்லாம் வந்து சாதியமே இல்லை எங்கள் அம்மாவோட சமாதி அந்த இடத்துல இருக்குது அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா அந்த நிலத்தை யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு அவரோட சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா சொன்னார்ன்னு சொல்லி இது வந்துகிட்டு இருந்தார் அதாவது என் தாத்தா நிலம் அது எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கும்போது இதை யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த நிலம் அதை போய் விற்கணும்னு சொல்கிறேன் அதெல்லாம் இங்கே சாதியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வைஷ்ணவிக்கு அதிகமாகுது அப்புறம் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க என்னங்க நானும் உங்கள்கிட்ட தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அந்த நிலத்தை விற்று தொடங்கலாம் தொடங்கலான்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை நீங்க மதிக்க மாட்டேன் எங்க அப்பா கொடுத்த ஐடியாவை நீங்க கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டேன் எங்க அப்பா எங்களை மண்ணா போகணும் நாசமா போகணும்னு நினைப்பாரு நல்லபடியாக வாழணும்னு தானே நினைப்பாரு அதனால நீங்க கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லி தினம் தினம் சண்டை பிடிக்கிறாங்க இப்படி நாளுக்கு நாள் சண்டை பிடிக்கிறத பார்த்த பிரபுவுக்கு கொஞ்சம் வெறுத்து போகுது சரி என்ன பண்ணலாம் பேசலாம் அப்படின்ட்டு தன்னுடைய நடராஜன்கிட்ட கிட்ட போய் அப்போ அப்பா இந்த மாதிரி நான் அந்த நிலத்தை விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு நாளும் வைராக்கியமாக இருந்தேன் இருந்தாலும் என் மாமனார் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு ஒரு இருபது கோடி ரூபாய் அந்த நிலத்தை வந்து தராங்களாம் அதனால் அந்த நிலத்தை வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நம்ம விட்டுரலாம் அப்படின்னு சொல்லி பிரபு நடராஜன் கிட்ட சொல்றாங்க உடனே நடராஜனுக்கு கோவம் வந்துருது என்னப்பா அதில் என்ன இருக்குதுன்னு உனக்கு நல்லா தெரியல நம்ம அம்மா உன் அம்மாவோட சமாதி இருக்குது நிச்சயமா அதை ரியல் எஸ்டேட் கிட்ட வித்த அப்படின்னா அந்த சமாதியை இடிச்சிருவாங்க இவ்வளவு நாளா நான் கட்டி காப்பாத்துட்டு வந்துட்டு அந்த என்னோட நினைவுகளை எல்லாமே போயிடும் எங்க அப்பா எனக்கு கொடுத்துட்டு போன நிலத்தை நான் பாதுகாத்து வச்சிருந்தேன் அதே மாதிரி தானே நீயும் நான் நினைச்சேன் இல்லப்பா நான் நினைச்சா இப்ப விற்க முடியும்தான் இருந்தாலும் நான் வித்தனா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தானே விற்கலாம்னு நினைச்சேன் அதனாலதான்ப்பா கேக்குறேன் என்ன சொல்றீங்க அப்படிங்கும் போது வேண்டாம் வேண்டாம் அது சாத்தியமே இல்ல விட்டுரு என்னை மன்னிச்சிரு அதுக்கு மட்டும் நீ வில போகாத அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படியே அந்த விஷயத்தை வைஷ்ணவி கிட்ட போய் சொல்றான் பிரபு இந்த மாதிரி அப்பா வேண்டாம் அந்த நிலத்தெல்லாம் வந்து அம்மாவோட ஞாபகம் இருக்கும் எனக்கும் உடன்பாடுல விட்டு அப்படின்றாங்க ஆனா வைஷ்ணவிக்கு ஒரே கோபம் அந்த நிலத்தை எப்படியாவது வித்து இருபது கோடி ரூபாயை வந்து வாங்கி அதுல ஒரு பிசினஸ் தொடங்கலான்னு சொல்லிட்டு இதனாலேயே பிரபு கிட்ட தினம் தினம் சண்டை ஆரம்பிச்சா வைஷ்ணவி இந்த சண்டை எல்லாம் போக போக அதிகமாகிட்டே இருந்துச்சு ஒரு நாள் நான் முக்கியமா உங்க அப்பா முக்கியமா இல்ல உங்க அம்மாவோட அந்த சமாதி முக்கியமா முடிவு பண்ணிக்கோங்க இனி உங்க கூட நான் இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க அந்த நிலத்தை வித்தீங்கன்னா தான் நான் இருப்பேன் இல்லாட்டி நான் எங்க அப்பா வீட்டுக்கே போறேன் உடனே பிரபுவுக்கு கோவம் வந்துருது என்னப்பா நடக்கிற சண்டை எல்லாத்தையும் இருக்கீங்க இப்படி வந்து நான் சண்டை போட்டுக்கிட்டே வாழ்ந்தாதான் என்னோட நிம்மதியெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களா நீங்க நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா வித்தாதான் நிம்மதியா இருக்க முடியும் ஒருவேளை எங்க அம்மா இருந்திருந்தா நிச்சயமா என்னோட நிம்மதியை பாத்திருப்பாங்க இந்த மாதிரி வேடிக்கை பார்த்திருக்க மாட்டாங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடக்கிற தகரா நீங்கள் இதுக்கப்புறம் உங்களோட முடிவை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் என்னப்பா நீ இப்படி பேசுகிற நீயும் மருமகளும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான்ப்பா நான் இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்படாமல் உன்னை வளர்த்துக்கிட்டு இருந்தேன் ஆனால் நீ என்ன போய் இப்படி ஒரு வார்த்தை கேட்டியே இதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை எனக்காக ஒன்றையும் ஒன்று மட்டும் பண்ணுப்பா அம்மாவோட அந்த சமாதியை மட்டும் இடிச்சிடாத அது மட்டும் இருக்கட்டும்ப்பா அது மற்றபடி நீ வேறு இடத்த வேணால் விற்றுக்கோ அந்த சமாதியை மட்டும் விட்டுரு அதுவாவது என்னோட ஞாபகமாக இருந்துட்டு போயிட்டும் எங்கள் கடைச கடைசி காலம் முடிகிற வரைக்கும் அதோட ஞாபகத்தமாகவே நான் இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கப்புறம் அந்த சமாதியும் வந்து இடிக்கப்படுதுங்க ஒரு டைம் அந்த நிலத்தையும் வித்துடுறான் அந்த நிலத்தை வித்ததுக்கு அப்புறம் அந்த ரியல் எஸ்டேட் காரன் இந்த நிலந்தான் நம்ம கைக்கு வந்துருச்சு இந்த நிலத்தோட இருக்கிற அந்த சமாதி மட்டும் நாமையே விட்டு வச்சிருக்கணும் இதுக்கப்புறம் அந்த சமாதியும் இட்டு இடிச்சுதான் ஆகணும் இல்லாட்டி இந்த சமாதியை இருக்கிறதால யாரும் நிலம் வாங்க மாட்டாங்க ரியல் எஸ்டேட் தொழில் படுத்துரும் அப்படின்னு சொல்லி பிரபுவோட மனசை மாத்திடுறான் அந்த ரியல் எஸ்டேட் ஆளு அதனால அந்த சமாதியும் இடிக்கப்படுது தா தான் மனைவியோட சமாதி இடிக்கப்படுறத பார்த்த நடராஜன் அப்படியே கண் கலங்கி அந்த இடத்துல ஒரு நிமிஷம் விழுந்துட்டாருங்க அவருக்கு அதனையிலிருந்து மனஸ்தாபமாகவே இருந்துச்சு ஒரு நாள் கோயிலுக்கு போனாருங்க சாமி கும்பிட்டுட்டு வரலாம் தன்னுடைய குறைகளை சொல்லிட்டு வரலாம்னு சொல்லி போயிட்டு திருப்பி வரும்போது ஒரு கார் காரன் ஆக்சிடென்ட் பண்ணிடுறான் அதில் அவருடைய கை கால்கள் எல்லாமே இழந்து போயிடுச்சுங்க அவருக்கு மூளை மட்டும்தான் வேலை செய்யுது மிஞ்சி மிஞ்சு போனால் கண்ணால் சைகை காட்டுவார் வேற எதுவும் அவரால் செய்ய முடியாது ஒரே ஒரு கையை மட்டும் இயங்கும் அதுவும் லேசாக தூங்கும் மட்டும் தான் அவரால் செய்ய முடிஞ்சிச்சு ஏன்னா தலையில் அடிப்பட்டதால மூளையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சு இப்படி பாதிப்புள்ள மனுஷனை வைஷ்ணவி கொஞ்ச நாள் நிலம் விற்கிறதுக்கு உதவி பண்ணாரேன்னு சொல்லி கொஞ்சம் கவனிப்போட பார்த்துக்கிட்டு இருந்தா ஆனால் அதுக்கப்புறம் அவளால் அதையும் பார்க்க முடியல ஏங்க உங்கள் அப்பாவுக்கு சேவை செய்யணுமா நான் இன்மெட்லாம் செய்ய மாட்டேன் எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கார் உங்கள் அப்பா அது இதையும் செய்ய இதின்னு சொல்லிட்டு கண்ணாலையும் கையாலையும் சைகை காட்டிக்கிட்டே இருக்காரு என்னால் முடியலைங்க ஒன்று உங்கள் அப்பாவை வந்து இங்கேருந்து ஹோமில் ஏதாவது சேர்த்துருங்க இல்லாட்டி நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டா ஏண்டி எங்கள் அப்பாவை வந்து ஹோமில் விட்றியா உன்னை அவளை தான் பார்த்துக்க என்ன நினச்சிகிட்டு இருக்கேன் மனசில் நான் தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து பணிவிட பார்க்கறேன்ல மிஞ்சி மிஞ்சி பண்ணால் சோறு தானே போடுறேன் வேற என்ன செய்கிற எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுமே செய்யாத எங்கள் அப்பாவை நீ ஹோமில் சேர்த்துன்னு சொல்லி சொல்கிறேன் அவ்வளோதான் பார்த்துக்க உன்னே அப்படின்னு சொல்லி பிரபு தான் அப்பாவுக்காக சண்டை பிடிச்சான் இருந்தாலும் பரவாயில்ல இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் இந்த பெருசு எப்படியாவது வெளியில் கடத்தணும்னு சொல்லி வைஷ்ணவி முடிவு பண்ணா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக மறுபடியும் சண்டை பிடிக்க ஆரம்பித்தா ஏங்க இப்போ உங்கள் அப்பாவை ஹாஸ்டலில் சேர்த்து விட போகிறீங்களா இல்லையா உங்கள் அப்பாவை முதுவர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தாதான் நிச்சயமாக நான் இதுக்கப்புறம் இங்கே இருப்பேன் என்னெல்லாம் உங்க அப்பாவுக்கு ச பணியோட செய்ய முடியாது இல்லாட்டி நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி மறுபடியும் தன்னுடைய எமோஷனல் பிளாக் மேல வச்சா வைஷ்ணவி அதனால பிரபு சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை ஒரு நல்ல ஹோம்ல போய் சேர்த்து விட்டு மாசம் மாசம் இந்த ஹோமுக்கு எங்கள் அப்பாவுக்கு தேவையான செலவுகளை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காசும் குடித்துட்டு வந்துகிட்டு இருந்தாங்க தன்னுடைய பிஸ்னஸ் சம்பந்தமா அடிக்கடி வெளியூருக்கு போவான் பிரபு அப்படி ஒரு டைமு ஒரு மூணு மாசம் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் அதாவது அந்த இருபது கோடி ரூபாயை வச்சு பிரபு ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே கட்டிட்டாங்க அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் துணி கடைகள் நிறைய இருக்குது அந்த மாதிரி ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை இந்த த கும்பகோணத்திலே பார்த்துருக்க மாட்டாங்க அவ்வளோ பெரிய ஷாப்பிங் மாலு அதனால் தன்னுடைய மாமனார் சொன்னதை கேட்டு நாம் ஓரளவுக்கு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோன்னு சொல்லி பிரபு தப்பு கணக்கு போட்டான் அதுக்கப்புறம் அந்த அப்பாவை ஒழுங்காக கவனிக்கிறத விட்டுட்டான் ஆனால் தன்னுடைய அப்பாவுக்கு அந்த மாதம் மாதம் கட்ட வேண்டிய தொகையை மட்டும் கரெக்டாக கற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான் ஆனால் தன்னுடைய அப்பாவை போய் பார்க்க மாட்டான் அவ்வளோ சீக்கிரம் எப்போயாவது ஒரு டைம் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் தன்னுடைய அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துகிட்டு இருந்தாங்க ஒரு டைம் வெளிநாட்டுக்கு ஒரு மூணு மாதம் தனியாக தன்னுடைய வேலை சம்மந்தமாக பிரபு போயிட்டாங்க அந்த மூணு மாதம் கழிச்சு திரும்பி வந்து தன்னுடைய அப்பாவை பார்க்கலாம்னு சொல்லி அந்த ஹோமுக்கு போகிறான் பிரபு ஆனால் அங்கே ஹோமில் அவருடைய அப்பா இல்லை அங்கே போது தான் தெரியுது அந்த பெரியவர் அங்கேருந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு எந்த காரணத்தால் போனார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த மாதிரி உங்கள் அப்பா கொஞ்ச நாட்களாகவே சரியில்லாமல் இருந்தார் அது மட்டும் இல்லை உங்கள் அப்பாவுக்கு மாதம் மாதம் நீங்கள் இங்கே இருந்த வரைக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க நாங்களும் அதை வச்சு கவனிச்சுக்கிட்டு இருந்தோம் ஆனால் எங்கள் ஸ்டாஃப்ல ஒருத்தன் உனக்கு பெருசு இப்போ ரெண்டு மூணு மாதமாக வந்து பணமே வரமாட்டேங்குது உன்னை எப்படி நாங்கள் கவனிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாஃபு உங்கள் அப்பா முன்னாடியே சத்தம் போட்டுட்டான் அதை கேட்டு கண்ணீரோட உங்கள் அப்பா வெளியில் போயிட்டார் அவர் போனப்போ எங்க யாருக்கிட்டையும் தெரியவும் இல்லை அவர் விஷயத்தையும் சொல்லல சிசிடிவி கேமரா வச்சு தான் நாங்களே பார்த்தோம் அதுக்கப்புறம் உங்கள் அப்பா எங்கே போனாருன்னு தெரியல சாரிங்க எங்களை மன்னிச்சுருங்க எங்கள் ஸ்டாஃப் தெரியாமல் தப்பாக சொல்லிட்டாரு உங்கள் அப்பா கோச்சுக்கிட்டு போயிட்டார் இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க தான் உங்க மனைவி மட்டும் கரெக்டா வந்து இந்த மாசம் மாசம் பைசாவை கட்டிருந்தாங்கன்னா எங்க ஸ்டாஃப் யாரும் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதுக்கப்புறம் கலங்கி உடஞ்சி போய் நின்ன பிரபுவுக்கு தான் அப்பாவை பத்தின ஞாபகம் அடிக்கடி வந்துகிட்டே இருந்துச்சு ஒரு டைம் தீபாவளி அந்த டைம்ல தன்னுடைய ஷாப்பிங் மாலுக்கே துணி எடுக்கிறதுக்காக பிரபு தன்னுடைய மாமனாரோடையும் தன்னுடைய மகனோடையும் தன்னுடைய மனைவி வைஷ்ணவியோடையும் அங்க நேரா கார்ல போய் இறங்குறாங்க துணி கடையில் போய் துணி பர்ச்சேஸ் பண்ண போகும்போது நம்ம பிரபுவோட மாமனார் சொல்கிறாரு பார்த்தியாப்பா நான் உங்ககிட்ட அந்த இருபது கோடி ரூபாய் நிலத்தை விற்க சொல்லி ஒரு மிகப்பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை கட்ட வச்சு இன்றைக்கி நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற அதுவே நீ அதை விற்காமல் இருந்திருந்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நீ ஒரு கம்பெனியில் அடியாளாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்துருக்கணும் அதனால தான் நான் உங்கள்கிட்ட அப்போவே சொன்னேன் இன்றைக்கி பார்த்தியா எந்த நிலைமைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபுவோட மாமனார் அவரை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தார் இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் வெளியில் ஒருத்தர் ம வீல் சேரில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லிட்டு தன்னுடைய மகன் அதாவது பிரபுவோட மகன் வந்து அப்பா கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க எனக்கு ஒரு நூறுரூவா கொடுங்க நான் போய் ஒரு பெரியவருக்கு காசு கொடுத்துட்டு வரணும் அவர் வீல் சேரில் உட்காந்துருக்காரு கொஞ்சம் மொட்டை அடிச்சுட்டு ஆள் அடையாளம் தெரியாத மாதிரி இருக்காரு ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம தாத்தா மாதிரியே தெரியுது நான் கொண்டு போய் காசு நூறுரூவா கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பிரபுவோட மகன் கேட்குறான் அதை கேட்ட பிரபுவுக்கு மனசு உடஞ்சி போச்சு நம்ம அப்பா தான் ஒரு வேலை நிற்கிறாரோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விழுந்தடிச்சு ஓடி போய் பார்க்குறான் பிரபுவோட அப்பா அங்கே வீல் சேரில் உட்காந்துருக்காருங்க ஐயே எந்திக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு இதை பார்த்த பிரபுவுக்கு மனசே இல்லைங்க அப்படியே ஓடி போய் அவர் காலில் விழுந்து அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா என்னை மன்னிச்சிருங்க நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்பா நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் இப்படி ஒரு கோலத்தில் உங்களை பாப்பேன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா என் மனைவி உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு மாசம் மாசம் காசு அனுப்பாம விட்டதால நீங்க நீங்க இந்த நிலைமையில் இருக்கீங்க என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி ஓ ஒன்னு கதறி அழுவுறாங்க அதை அழுவுறத பார்த்த உடனே நான் பிரபுவோட மனைவி வைஷ்ணவிக்கும் கண்கள் கலங்கிருது அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருந்தவரை நம்ம ரொம்ப குடும்பப்படுத்திட்டோமோ இதுக்கப்புறம் நம்ம இவரோட தான் வந்து இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா அவருடைய அப்பாவோடையும் தான் இருந்தாகணும் வாங்க வீட்டுக்கு போகலாம் தன்னுடைய மாமனார் காலைல விழுந்து மன்னிப்புக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க மாமா என்னை மன்னிச்சிருங்க உங்களுக்கு நான் பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன் நீங்கள் இல்லைனா இன்னைக்கு நாங்கள் எந்த நிலமே இல்லை எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கலங்கி தன்னுடைய மாமனாரை அழைச்சிக்கிட்டு போறாங்க வீட்டில் இந்த மாதிரியான செயல்கள் இன்றளவும் உண்மை நிகழ்வுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது மனிதரோடக்குள்ளேயே வாழ்க்கையில் தயவு செஞ்சு பெரியவங்களை எங்கேயுமே தவிக்க விட்டுறாதீங்க அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அவங்க இருந்தால் தான் நமக்கு ஒரு பெரிய பல மாதிரி அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நமக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரும்னு சொல்லி யோசிக்கணும் நம்ம இன்னைக்கு இருபது வயசுல இருந்தோம்னா நமக்கு நாளைக்கு அறுபது வயசு வரலாம் அன்னை நேரம் நம்ம அப்பா அம்மாவை நம்ம கவனிச்சு தான் நம்மளை நம்ம பிள்ளைங்க பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் தோணணும் தயவு செஞ்சு பெரியவங்களை மட்டும் தவிக்க விட்டுறாதீங்க இந்த வீடியோவை பார்த்த நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்